வணக்கம் நண்பர்களே, இது உங்களுக்கு Prakash talks channel. Prakash talks சேனலில் இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, பரமேஸ்வர மங்கலன்ற ஊரில் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு நடுவில் உள்ள கைலாசநாதர் திருக்கோயில் வந்திருக்கோம். அதை பாருங்கள், இதுதான் இந்த இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க இந்த கோவில். ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல்வெளி பக்கவாக இருக்கும். இந்த ஆற்றுக்கு நடு செங்கல்பட்டு நீங்கள் ஈசிஆரில் வந்தீங்கன்னா கல்பாக்கம் பிரிட்ஜை தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர் ரைட் எடுத்தீங்கன்னு வரணும். பரமேஸ்வர மங்கலம் ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. இது லொக்கேஷன் நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து வரலாம். பக்காவாக இருக்குது. அதுவும் மழை காலத்தில் வந்தீங்கன்னா கீழே வந்து ஆறு போகும், அதுக்கு மேலே பிரிட்ஜு மேலே கட்டி அதுக்கு மேலே தான் அந்த கோவிலே இருக்குது. இன்னும் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துலலாம் வண்டி பார்க்கிங்லாம் விடலாம். இந்த பாருங்கள், ஆறு, ரெண்டு சைடும் ஆறு, நடுவில் அதை பிரிட்ஜு கட்டியிருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே போனீங்கன்னா தான் கோவில். இந்த பாருங்க, இந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்த ரெண்டு சைடுமே ஆறு, இது கோயிலோட என்ட்ரன்ஸு. இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கல்பாக்கம் பாலம் ஆறு போகுது பார்த்தீங்கன்னா, அது சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு தான். பாருங்க, கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு ஒரு வாட்டி வந்து பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஆற்றுக்கு நடுவில் சூப்பராக கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது போல் பல விதமான நிறைய நல்ல காணொலிகளை பார்க்கணுன்னா என்னோட Prakash talks channel subscribe கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த கோவிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஆறு போகுது. குளிக்கிறதுனா குளிக்கலாம். இங்கே போனால் பெரிய இறாவும் பிடிக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே இறா பிடிக்கிறத காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, பின்னாடி சூப்பராக தண்ணி, குளிக்கிறதா இருந்தாலும் குளிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பிளேஸ்லாம். இந்த கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பின்னாடி பக்கமாக வழி இருக்குது. எகிரி குச்சி வந்தீங்கன்னா இந்த பாருங்க, சூப்பராக குளிக்கலாம். வண்டிலாம் தண்ணிலாம் அவ்வளோ தெளிவாக இருக்குது. அழகாக குளிக்கலாம். மீன் பிடிக்கிறதா இருந்தாலும் குளிக்கலாம். டைம் பாஸ்க்கு. இந்த பாருங்கள், தண்ணிலாம் அவ்வளோ தெளிவாக இருக்குது. சுற்றியும் சூப்பராக இருக்குது இடம். அப்படியே கோயில் பின்னாடி தான். கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து பாருங்கள். சூப்பராக குளிக்கிறதுக்குனே குளிக்கணும்னு நினச்சே கூட இங்கே வரலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் கல்பாக்கம் பிரிட்ஜு தாண்டினவுடனே ரைட் சைடில் மங்களாபுரத்தில் ஆற்றுக்கு நடுவில் உள்ள கைலாசநாதர் காமிச்சோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆற்று அதுக்கு முன்னாடியே அந்த பிரிட்ஜுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ஒன்று இருக்குது. இது 1800 வருஷம் பழமையான கோயில், சிவன் கோவில், தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கல்பாக்கம் தடுப்பான பிரிட்ஜு ஏறத்துக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் கட் பண்ண என்னென்னா வாயலூர்ன்ற ஊரில் இருக்குது. 1800 வருஷம் பழமையான கோவில் இது. பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் இருக்குது பாருங்கள். Shiva Vishnu Kovil இது.
உண்மையில அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு இடமும் அது பாருங்கள் ஃபுல்லாக. இது வந்து 1800 வருஷம் பழமையான கோயில், தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இவ்வளோ பெரிய இடம் இருக்குது பாருங்கள். சிவா விஷ்ணு கோயில். இது வைகுண்ட பெருமாள் இருக்கார். இந்த சைடில் சிவன் இருக்குது. திருப்புலீஸ்வரர். இந்த பாருங்கள் திருப்புலீஸ்வரர், இது சிவன் கோவில். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வைகுண்ட பெருமாள் கோவில். இந்த பாருங்கள் வைகுண்ட பெருமாள் கோவில். இந்த பாருங்கள் இந்த கோயிலாண்ட வந்தீங்கன்னா இது இங்கே ஒரு சிலை இருக்குது. அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். ஒரு விநாயகர் சிலை இருக்குது. 1800 வருஷம் பழமையான கோயில். சுற்றி அவ்வளோ பச்சை பசேல்னு எவ்வளோ பெரிய இடமா இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குது. இந்த பாருங்கள் விநாயகர் சன்னதி, ஸ்ரீ சித்தி விநாயகர். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன, தரிசனம் பண்ணிட்டு வரும்போது இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 3 குட்டி போட்டிருக்கு. இப்போ தான் 3 குட்டியும் போட்டிருக்கு பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பில்லு மேலே போகக்கூடாதுன்னு கரெக்டாக அந்த இடத்துல வந்து போட்டிருக்கு பாருங்கள். குட்டி எதனா அடி போனால் முள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காலி இடத்துல கரெக்டாக குட்டி போட்டிருக்குங்க. இப்போ தான் ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்கு, குட்டி போட்டிருக்கு. 3 குட்டி சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஃபுல்லாக எவ்வளோ பெரிய இடம் பாருங்களேன். அப்போவே வந்து இவ்வளோ ஹைட்டில் பேஸ்மெண்ட்டை தூக்கி சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த பாருங்கள் அழகாக இது உள்ளே ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி செஞ்சுருக்காங்க. இந்த பாருங்கள் இவர் ஒரு சிலையாகவே மாறிட்டார் உட்காந்து. இந்த பாருங்கள் ஆள் உட்கார அளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு அங்கேயர் கன்னி தாயார். இங்கே ஒரு சாமி இது. இந்த பாருங்க இங்கே ஒரு சிலை. இந்த பாருங்க இங்கே ஒரு சிலை. ஃபுல்லாக கருங்கல் தான் கட்டியிருக்காங்க. இந்த பாருங்க இங்கே ஒரு விநாயகர் சிலை. இது முருகர் பார்த்தீங்கன்னா அதை பாருங்க 6 முகம் முருகர். இந்த பாருங்க கண்டிப்பாக இந்த கோயிலில் கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உள்ள. கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். எவ்வளோ பழமையான கோயில், எவ்வளோ வருஷம் கட்டியிருக்காங்க. தொழில்துறை கட்டுப்பாடு 1800 வருஷம் பழமையான கோயில். சிவா விஷ்ணு முருகர் எல்லாமே இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பாருங்க. இது போல் நல்ல பழமையான வீடியோக்களை புது தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய பிரகாஷ் டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா 3 முகம் உங்களுக்கு தெரியுது. பின்னாடி 3 முகம் இருக்குது. இங்கே யாரும் ஐயர் இல்லைன்றதால நான் காட்டுறேன். இந்த பாருங்க பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா 3 முகம் இருக்குது. அதனால் இது 6 முகம் முருகர். அது அந்த வீடியோ நான் சரியாக காட்டலான்றதுக்காக உங்களுக்கு பின்னாடி காமிச்சிட்டேன். இந்த கோவில் பூசாரி இவர் தான். இதே கோயில் பக்கத்தில் தான் இருக்கார். நீங்கள் வரணும். கோயில் பூட்டி இருந்ததுன்னா நான் இந்த பூசாரி நம்பர் தரேன். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக திறந்து கொடுத்துருவேன். நாங்கள் வரும்போது யதார்த்தமாக இருந்தார். நல்ல நாளில் கண்டிப்பாக இருப்பார். சப்போஸ் மூடி இருந்ததுன்னா டிரைவர் பூசாரி நம்பரும் இதில் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் வந்துட்டு நீங்கள் மூடி இருந்ததுன்னா ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த பாருங்க இந்த இடத்துல வந்தீங்கன்னா ஆலமரம் இருக்குது. சூப்பராக பிடிச்சி ஊஞ்சல் ஆடுற மாதிரி தொங்கின்னு போகலாம். நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள் ஃபுல்லாக ஆலமரம் வந்து பாருங்க.
கம்மி மலை ஏறா, கம்மி மலை ஏறா. ஏய்.